Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. டேக் டைவர்ஷன், திசை திருப்புவது அல்லது மடைமாற்றம் செய்வது. ஊருக்குள்ளவோ நாட்டுக்குள்ளவோ எக்கச்சக்கமான விஷயம், குறிப்பாக பொருளாதாரம் சம்பந்தமாக, நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக எக்கச்சக்கமான விஷயம் நாட்டுக்குள்ள போயின்னு இருக்கு. அது எல்லாத்தையும் மொத்தமா மூடி மறைச்சு திசை திருப்பணும்னு சொன்னா வேற ஏதாவது பிரச்சனையை இழுத்து விடணும் இல்லைங்களா? அப்படி இழுத்து விடும்போது தான் பாருங்க அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அப்படி ஒரு மடைமாற்றம் செய்யற விஷயத்தை கையில எடுத்துதான் நேற்றைக்கு முன்தினம் அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துல இப்படிதான் பேசினார். அவரு
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
நல்லா பாருங்க, அவர் தான் பேசியிருக்காரு. யாரும் அவருக்கு டப்பிங்லாம் கொடுக்கல, அவர் பேசுனதை மாத்தல. ஏஐ வழியா சிஜி இன்ஜினியர்ஸ்லாம் வச்சு ஏஐ வழியா எந்த ஒரு வீடியோவும் பாருங்க அவரை போலவே உருவ தோற்றத்தோட கிரியேட்லாம் பண்ணல. அவர் தான் பேசியிருக்காரு. அவர் பேசின முழு வார்த்தை இதுதான், அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர். எப்ப பார்த்தாலும் இது ஒரு பெரிய ஃபேஷனா போச்சு. அம்பேத்கர் பேரை இழுக்கிறது, அம்பேத்கர் பேரை சொல்லுறதும் ஃபேஷனா போச்சு. அதை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை கட்டெல்லாம் பண்ணல, எடிட்டிங்லாம் பண்ணலங்க. அவர் பேசுனது அதே தான். அடுத்த வார்த்தை இந்த அளவுக்கு பகவான் பேரை சொல்லியிருந்தா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கோம்னு அவர் தான் சொன்னார்.
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
அம்பேத்கர் பெயரை யூஸ் பண்ண அளவுக்கு கடவுள் பெயரை சொல்லி இருந்தால் ஏழு ஏழு பிறவிகளுக்கு நாம சொர்க்கத்தை அடையலாம்ன்ற வார்த்தையை அவர் தான் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி சொன்னாரு. நேற்றைக்கு முன்தினம் நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் இதை போல பேசியதை தொடர்ந்து நாடு முழுக்க பத்தி எரிஞ்சோன்னு பாருங்க, டக்குன்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. நான் இப்படி பேசலைங்க, நான் வேற மாதிரி பேசினேன், வேற கான்டெக்ட்ல பேசினேன், அம்பேத்கர் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவருடைய வரலாற்று உண்மைகளை சொன்ன நானு. ஆனால் வழக்கம் போல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க நான் பேசின வீடியோவை மாத்தி திருச்சி எடிட்டிங் பண்ணி வெளியிட்டாங்கன்ட்டு அப்படியே பாருங்க சாவர்கர் ஆயுதத்தை கையில் எடுத்துட்டாரு. அப்ப இது யார் பேசுனதுங்க? ஒருவேளை ராகுல் காந்தி அவர்கள் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் பேசுவதை போலவே சிஜி இன்ஜினியர்ஸ்லாம் வச்சு ஏஐ மூலமா உருவாக்கி அப்லோட் பண்றான்னு சொல்ல வராங்களா சோசியல் மீடியாவில்? கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில் அவர் பேசின விஷயம் கண்ணுக்கு முன்னாடி ஆடியோ வடிவத்தில் அல்ல, வீடியோ வடிவத்திலேயே இருக்கு. ஆனா பாருங்க, அப்படியும் நான் பேசலைங்க, நான் வேற மாதிரி பேசின மாத்தி போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, அமித்ஷா அவர்கள் பேசியது சம்பந்தமாக ஒரு நீண்ட பதிவு ஒன்று பதிவு பண்ணியிருந்தாரு. அப்படி அவ்வளவு நீளமா பதிவு பண்ண அந்த பதிவுல எங்கேயுமே பாருங்க அமித்ஷா அவர்கள் வேற கான்டெக்ட்ல பேசினாரு, வேற மாதிரியா பேசினாரு, அதை எதிர்கட்சியை சேர்ந்தவங்க மாத்தி திருச்சி பதிவு பண்ணிட்டாங்கன்ட்டு எங்கேயுமே சொல்லிங்களேங்க. அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசின அந்த நொடியே, கொஞ்ச நேரம் முதலாம் கிடையாதுங்க, அந்த நொடியே பாருங்க நாடாளுமன்றத்தில் அமளி துமளி ஆயிருக்குது. எதிர்த்திருக்காங்க, ஏங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க, அதற்கு பிறகும் கூட பதிவிட்ட நரேந்திர மோடி அவர்கள் பதிவுல இது எடிட்டிங் செய்யப்பட்ட வீடியோன்னு எங்கேயுமே சொல்லிங்களேங்க. ஏன் அது ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து தான் இது எடிட்டிங் செய்யப்பட்ட வீடியோன்னு சொல்லணும்னு வேண்டுதலா, விரதமா? எதிர்கட்சியை குறித்து எந்த விஷயத்தை பத்தி பேசினாலும் அது மோடி அவர்களும் சரி, மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த அன்கோ எல்லாருமே பாருங்க, எதிர்கட்சியை குறித்து எந்த விஷயத்தை பத்தி பேசினாலும் ஓட்டு வங்கிக்காக அவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், திமுக கட்சியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே பாருங்க ஓட்டு வங்கிக்காக இதை போல செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஓட்டு வங்கின்னா என்னங்க, பெரும்பான்மையாக இருக்கிறவங்களை பார்த்து தான் ஓட்டு வங்கிக்காக ஓட்டு அரசியலுக்காக பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் பெரும்பான்மையாக இருப்பாங்க, அதிக எண்ணிக்கையிலான இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அப்படி ஓட்டு வங்கிக்காக அரசியல் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க பண்ணணும்னு சொன்னா அதிக பெரும்பான்மையாக இருக்கிற ஹிந்து மதம் பக்கம் தான் நின்று இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி ஓட்டு அரசியல்னு அடுத்தவங்களை பார்த்து சொல்ற நம்ம ஜி அன்கோ தான் ஓட்டு அரசியல் செய்வதில் முதன்மையாக இருக்கிறாங்க. எந்த பக்கம் பெரும்பான்மையான ஓட்டு இருக்கோ அந்த பக்கம் போய் நிற்கிறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு அம்பேத்கர் அவர்களை குறித்து அமித்ஷா அவர்கள் பேசியதை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டே ரெண்டு வரியில ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. Those who believe in Manusmriti will definitely have problem with Ambedkar ji என்கின்ற பதிவையே ரொம்ப தைரியமா பதிவு பண்ணிருக்காருங்க ராகுல் காந்தி அவர்கள். மனுஸ்மிருதியை நம்போருக்கு கண்டிப்பாக அம்பேத்கரிடம் பிரச்சனை இருக்கதான் செய்யும். ரொம்ப போல்டா தைரியமா பதிவு பண்ணிருக்காருங்க ராகுல் காந்தி அவர்கள். எதற்காக ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தைரியமா பதிவு பண்ணிருக்காருன்னு சொன்னா, இப்போ வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் மனுஸ்மிருதியை நம்புறவங்க ஏத்துக்கணவங்க பெரும்பாலானவர்கள். அப்படி ஓட்டு வங்கிக்காக தான் பாருங்க காங்கிரஸ் திமுக ரெண்டு கட்சியுமே பாருங்க ஓட்டு வங்கிக்காக தான் அரசியல் பண்றாங்கன்னு சொன்னா பெரும்பான்மையாக ஓட்டு வங்கி இருக்கிற பக்கத்தை எதிர்த்துக்க மாட்டாங்க. இப்படி சொல்றதால மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொண்ட வட மாநிலத்தை சேர்ந்தவங்களோட வாக்கு வங்கியை நம்ம இழந்துருவோன்ட்டு அவங்களுக்கு பயம்லாம் இல்லைங்களே, தைரியமா தானே பதிவு பண்ணியிருக்காங்க, உண்மையை நேர்மையா. அப்ப இந்த இடத்துல அதிக பெரும்பான்மையை கணக்கில் வைத்துக்கொண்டு வாக்கு வங்கி அரசியல் யார் பண்றதுன்ட்டு நம்மளுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா நாட்டுக்கே தெரியும்.
Modi Modi Modi.
இதை தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் இழுத்துவிட்ட பிரச்சனையை தொடர்ந்து நேற்றைக்கு நடந்த ஊடக விவாதத்தில் கலந்து கொண்டு திரு ஷியாம் அவர்கள் ரொம்ப அழகா சொன்னார் பாருங்க.
சார், ஆன்மாக்களை பாதுகாப்பது என்ற பெயரில் அறிவையும் சிந்தனையும் அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆன்மீக வழிகாட்டுதல்கள் சார், இதான் அவர் சொல்றது.
நீங்க அம்பேத்கர்
அப்போ நீங்க கடவுளுங்கிற அந்த கம்பாரிசன் சொன்ன பிறகுதான் இது வந்து சூடாச்சு. அம்பேத்கர் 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 நீங்க சொல்றீங்க, ஆனா அம்பேத்கருக்கு நீங்க உரிய மரியாதை செலுத்தலன்னு அதோட அமித்ஷா அவர்கள் நிறுத்தி இருந்தாங்கன்னா இது வரவே வராது.
அம்பேத்கர் பேரை இத்தனை முறை சொன்னதுக்கு பதிலாக நீங்க கடவுள் பேரை சொல்லியிருந்தா சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னதுனாலதான் அது வந்து ஒரு எண்ணல் துணி தெரியுதுன்னு நம்ம சொல்றோம். சரி, ரெண்டு விஷயத்தை நீங்க கம்பேர் பண்ணும்போது அது தெரியாதா?
இதுதான் உண்மை. அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி அம்பேத்கர் பேரை சொல்றது இப்ப புது ஃபேஷனா போச்சு. ஆனால் இவ்வளவு தடவை அம்பேத்கர் அவர்கள் பெயரை நீங்க இப்ப சொல்றீங்களேங்க, ஆனால் அவருக்கு உரிய மரியாதை நீங்க கொடுக்கலன்ற வகையில அப்படி பேசியிருந்தார்னா அவங்க சொல்வதை ஏத்துக்கலாம். ஆனா பாருங்க, அப்படி சொல்லிங்களே, அந்த இடத்துல மாறாக என்ன சொல்லியிருக்காரு? அம்பேத்கர் அவர்கள் பெயரை இத்தனை முறை உச்சரித்த நேரத்தில் பகவான் பேரை, கடவுள் பேரை சொல்லியிருந்தா ஏழு பிறவிகளுக்கு சொர்க்கத்தை அடைந்திருக்கலாம்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம யாரை யார் கூட எதை எது கூட கம்பேர் பண்ணி பேசுறாருன்ட்டு நாடு முழுக்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்படி நாடு முழுக்க கேள்வி கேட்டதை தொடர்ந்து தான் பாருங்க, அடடா நான் அப்படி பேசலைங்க, இப்படி தான் பேசினேன், இப்படி பேசினதை எப்படி எப்படியோ காங்கிரஸ் கட்சி மாத்தி இப்படி பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு. சரி, பல்ட்டி அடிக்கிறது நமக்கு என்ன புதுசா? நேஷனல் அளவுல நேஷனல் அளவுல பாருங்க, பத்து வருஷத்துக்கு மேல ஆட்சியில உட்கார்ந்தீங்கன்னு தொடர்ந்து கண்டினியூவா பல்ட்டி அடிச்சுன்னு தான் இருக்கணும். இதற்கு முன்பாக எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களை மட்டும் ஆளுங்கட்சி ஆகிட்டீங்க, அப்புறம் பாருங்க இந்தியர்கள் வெளிநாட்டில் பதிவு வச்சிருக்க கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியர்கள் வங்கி அக்கௌண்ட்ல பந்திரா டு பீஸ் லாக் ரூபியா டெபாசிட் பண்றோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஜி, எங்க ஜி, கிதர் ஹே பந்திரா டு பீஸ் லாக் ரூபியா, ஓ காணலையே ஜி அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அடே ஜும்லா ஹேன்னு சொல்லி அப்படியே மாத்தினாங்க பாருங்க. ஆட்சிக்கு வருவதற்கு பிரதானமாக கொடுத்த வாக்குறுதியே நேஷனல் அளவுல பல்ட்டி அடிச்சுட்டு ஜும்லான்னு சொன்னவங்க இந்த விஷயத்துல அடிக்க மாட்டாங்களா பல்ட்டி? நாங்க சொல்லவே இல்லைங்க காங்கிரஸ் கட்சி மாத்திச்சுன்ட்டு. மன்னர் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. பாத்தீங்களா? அப்ப தமிழ்நாட்டுல மன்னராட்சி தான் வந்துருக்குது. அந்த மன்னராட்சி நடக்கிற காரணத்தால தானே இதே போல ஒரு உதாரணத்தெல்லாம் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு எப்ப தந்தோ சொல்லுங்கிற உதாரணத்தை கூட சண்டைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மாத்திப்போம், தப்பு கிடையாது. தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்க இதை போல பேசின விஷயத்த டக்குன்னு மாத்திராமா தான் இது சம்பந்தமாக ஊடகத்துல டிபேட் நடந்துன்னு போது கூட பாருங்க, சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிக்காங்க பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பெரியார் பேசுனதை பத்தி
இல்ல, அவர் ஒரு பட்டியல் கொடுத்தாரு.
அதுதான் பதில் சொன்னேன்.
ஒரு கார்ட்டூன் போடுறாரு நம்முடைய முரசொலியில கருணாநிதி அவர்கள். என்ன பேசினார்னா, பறச்சி புரட்சி எல்லாம் ரவிக்க போட ஆரம்பிச்சுட்டா, அதனால துணி விலை உயர்ந்து போச்சு.
சார் ஒரு பொய் சார், ஒரு பொய்.
முரசொலியில கார்ட்டூன் இருக்கு, முரசொலியில கார்ட்டூன் இருக்கு.
பாத்தீங்களா? ஜிகர்தண்டா படத்துல வருகின்ற பாபி சிம்மா வில்லன் மாதிரி அஞ்சா ஆறா மூணா நாலா ரெண்டா ஒன்னான்னு கேட்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி முரசொலியா விடுதலையா,
இது வந்து ஒரு முரசொலியிலிருந்து எடுத்த பேப்பர் தான். இது வந்து ஒரு முரசொலியிலிருந்து எடுத்த பேப்பர் தான். ஆ- ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு விடுதலையில் தலையங்கம் எழுதியிருக்கிறார் பெ- ஒன்று சிறுபான்மை மக்கள் குறித்து.
சரி சரி, நம்ம அதையும் செக் பண்ணிப்போம்.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல மேடையிலும் பேசியிருக்கிறார்.
சரி, நீங்க என்ன முதல்ல முரசொலி நீங்க கார்ட்டூன் நீங்க இப்ப தலையங்கன்றீங்க.
இதுதாங்க ஒட்டு மொத்தமாகவே இவங்க இவ்வளவுதான். இவங்க கிட்ட இருக்கிற ஆதாரமும் இவ்வளவே தான். எதை கேட்டாலும் பாருங்க கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு வாங்க. என்னப்பா ஆதாரம் இருக்குதுன்னு கேட்டா வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ் கொடுப்பாங்க. பொய் பொய்யா கட்டுக்கட்டா கட்டுக்கதைகளை வந்து வாட்ஸ்அப்ல உட்காந்தின்னு ஒரு குரூப் ஒரு டீமை இவங்களே போட்டு உருவாக்குவாங்க அந்த பொய்யான ஒரு கதையை. அப்படி கதையை உருவாக்கி பொய் கதையை உருவாக்கி எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஷேர் பண்ற அந்த பொய்க்கதையை பாருங்க, உண்மை மாதிரியே பரப்புவாங்க. பரப்பி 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 அந்த பொய்க்கதைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான உண்மையை மொத்தமா மறைக்கிற மாதிரி பாருங்க, கட்டு கட்டுன்னு கட்டுவாங்க. அதே கட்டை தான் டிவிலையும் உட்காந்து கட்டுங்கிறாங்க, வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜை வச்சுக்கின்னு. சரி, நாகராஜ் அவர்கள் தான் எல்லாம் தெரிஞ்ச கனகாமரம், கனகாமரமா ஏகாம்பரம், எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் அதிமேதாவி, தற்குறிமலை அவர்களின் ஆசி பெற்ற அதி புத்திசாலி மாதிரி எந்த ஒரு ஆதாரம் இல்லாம தற்குறிமலை மாதிரியே பேசாருன்னு பார்த்தா அங்க பாருங்க ராமசாமி மெய்யப்பன் அவர்கள் பேசுறது.
தத்தோபந்த் தெங்கடி அவர்களை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் ஆரம்பிச்ச போது முதல் தலைவராக அவர் அமைத்தார். எதற்காக ஒரு பிராமணரை அமைக்கிறீர்கள் அப்படின்னாரு. அம்பேத்கர் அவர்களது பிராமணர் அப்படின்றது பிறப்புல இல்ல, அவரோட அவரை போல வேற ஒருத்தர் வந்து பழங்குடியினர் மாதிரி இருக்க முடியாது, அதனால தான் அவர் முதல் தலைவர் அப்படின்னு சொல்றாரு.
சரி சொல்லிட்டார் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? எப்போ எந்த தேதியில இதை போல நடந்ததுன்ட்டு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்ட உடனே ஒன்றும் ஆதாரம் கொடுத்துடணும். இந்தாங்க எடுத்து போட்டுறோம் பாருங்க, நான் டிபேட்டுக்கு வந்திருக்கேன், எல்லாம் ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்கேன், பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஆதாரத்தை எடுத்து போட்டுடணும். பண்ண மாட்டாங்க. மைக்கை கழட்டி போட்டு போயிடுறேன். நான் நான் என்ன பேச வரணும் அந்த ட்விட்டரில் நான் போய் பதிவு பண்ணிக்கிறேன்.
ட்விட்டர்ல போட்டுக்கிறேன், இல்ல வேற எதாவது பண்ணிக்கிறேன், இல்ல எனக்கு நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க.
இல்ல இல்ல அது பு- சரி நீங்க சொல்லுங்க. தயவு செய்து இந்த டாக்குமெண்ட் இன்னைக்காவது வாங்கி கொடுங்க. வேற ஒண்ணு.
ஒரு நிமிஷம். சரி.
அப்ப யோசிக்கணும், விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலத்திலேயே பாருங்க, கேமராவுக்கு முன்னாடியே மைக்கு வழியாகவே பாருங்க ஆதாரம் இல்லாம கட்டுக்கட்டா கட்டுக்கதை கட்டும்போது, அப்ப விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்பாக யார் யாரை குறித்து என்னென்ன பொய் பொய்யான கட்டுக்கதையை கட்டி இன்று வரை அதை தொடர்ந்து வச்சுட்டு இருப்பாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் நம்மை சுத்தி கேமரா இருக்கு, நம்ம பேசுறது பதிவாயிட்டு இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட பாருங்க பேசுற வார்த்தையை நான் பேசவில்லைன்ட்டு எப்படி அச்சார் பாருங்க அந்த பல்ட்டி. ஏன் இப்படிலாம் பண்றாங்க? ஏன்னா நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, அதிலும் மிக முக்கியமாக பொருளாதார பிரச்சனை எக்கச்சக்கமா இருக்கு. நாங்க வந்த ஆண்டுக்கு இத்தனை கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா பாருங்க நாட்டில் அதிகப்படியான வேலை வாய்ப்பின்மை வேலை வாய்ப்பு இன்மை நாளுக்கு நாள் அதிகரிச்சுனே இருக்கு. அதெல்லாம் மூடி மறைக்கணும்னு சொன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு விஷயத்தை கையில எடுத்து டேக் டைவர்ஷன் வழியை பார்க்கணும் இல்லைங்களா? அந்த வேலையை தான் பார்த்துருக்காங்க.
Ambedkar, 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 Ambedkar.
உதாரணத்துக்கு இப்போ கரண்ட்ல கரண்ட் இஷ்யூ நம்ம நாட்டுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையே நடந்துருக்கிற கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை. ஒற்றுமையாக இருக்கும் இரண்டு பேருக்கு இடையில் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, இல்ல இல்லப்பா இதெல்லாம் செட்டே ஆகாது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இனிமே உனக்கு எனக்கும் எந்த ஒரு சம்பந்தம் கிடையாது, என் வீட்டு பக்கம் நீ வராத, உன் வீட்டு பக்கம் நான் வரமாட்டேன், உனக்கு எனக்கு எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும், உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கிற நட்பு முறிஞ்சிரும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க நம்ம நாட்டுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையே ஒரு கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை இழுத்து விட்டாங்க. சுவிட்சர்லாந்து நிறுவனமான நெஸ்லே எழுப்பிய பிரச்சனை தான் இவ்வளவுத்துக்கும் காரணம். M F N most favoured nation Switzerland பாருங்க, நம்ம நாட்டை நம்ம நாட்டை அந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கியிருக்காங்களாம். எதற்காக சுவிட்சர்லாந்து இதை போல ஒரு முடிவுக்கு வரணுங்க? மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் விருப்பமான நாடுகள் பட்டியலில் இருந்து நம்ம நாட்டோட பேரை நீக்கணும்ட்டு இந்தியாவுக்கு வழங்கி வந்த விருப்பமான நாடு என்கின்ற அந்தஸ்தோட பட்டியலில் இருந்து உங்களை நாங்கள் நீக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? நெஸ்லே உருவாக்கின இந்த வரிச்சலுகை பிரச்சனை தான் காரணம். இரண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கும் வர்த்தகம், அது சம்பந்தமான ஒப்பந்தம். அந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியா ஒரு சில நாடுகளுக்கு மட்டும் வரி சலுகை கொடுக்குறாங்க. அப்படி அந்த வகையில வச்சு பார்க்கும்போது சுவிட்சர்லாந்து நிறுவனமான நெஸ்லே கம்பெனிக்கு ஏன் வரி சலுகை கொடுக்க கூடாதுன்ட்டு நெஸ்லே கம்பெனி இழுத்து விட்ட இந்த வரி சலுகை பிரச்சனை தான் முக்கிய காரணம். இந்தியா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்லைங்க, இப்ப நெஸ்லே நிறுவனத்துக்கு மட்டும் வரி சலுகை கொடுக்குற பட்சத்துல, வரி விலக்கு சலுகை கொடுக்குற பட்சத்துல எல்லாரும் கிளம்பி வர ஆரம்பிப்பாங்க. அதனால பாருங்க, அதெல்லாம் முடியாதுன்னு ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை தான் இன்றைக்கு விருப்பமான நாடு என்கின்ற அந்தஸ்து பட்டியலில் இருந்து நாங்க இந்தியாவை நீக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதுவா இருந்தாலும் நியாய தர்மம் வேணும் இல்லையான்ட்டு சுவிட்சர்லாந்து சைட்ல இருந்து கேட்கறாங்க. எதுவா இருந்தாலும் நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? அது என்ன சுவிஸ் நிறுவனமான நெஸ்லேக்கு மட்டும் நீங்க வரி சலுகை கொடுக்க மாட்டீங்களா? ஆனால் ஒரு சில நாடுகளுக்கு மட்டும் வரி சலுகை கொடுக்குறீங்கன்னு சொல்லும்போது அப்ப நாங்க என்ன, ம் நாங்க எப்படி, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அதனால பாருங்க, நீங்க அந்த மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் பட்டியலில் இனிமே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு சுவிட்சர்லாந்து இதை போல நீக்கியிருக்காங்க இல்லைங்களா? இப்படி நீக்கியதன் மூலமாக யாருக்கு யாரால நஷ்டம் ஏற்படும்ன்றத சுருக்கமா நம்ம பார்த்தோம்னு சொன்னா அப்ப தெரிஞ்சு போயிடும், இந்த பட்டியலிருந்து நம்மை நீக்குவதன் மூலமாக யாருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட போகுதுன்ட்டு. உதாரணத்துக்கு நமது இந்திய நிறுவனங்கள் சுவிட்சர்லாந்தில் உள்ள சுமார் நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக நமது இந்திய நிறுவனங்கள் அங்க முதலீடு செய்ததன் மூலமாக ஒரு ஐந்தாயிரம் பேர்கள் சுவிட்சர்லாந்துல ஒர்க் பண்றாங்க. அதே நமது இந்தியாவில் சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் முன்னூத்தி இருபத்தி மூன்று உள்ளது. முன்னூத்தி இருபத்தி மூணு சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் நமது நாட்டில் செயல்பட்டு வருகிறது. ஓ, நம்ம ஜி இவ்வளவு சீக்கிரத்துல முன்னூத்தி இருபத்தி மூணு கம்பெனியை கொண்டு வந்துட்டாரா, பரவாயில்லைங்களே, பேஷ் பேஷ் பேஷ்ன்ட்டு வேற யாரும் பாருங்க பேட்டன் ரைட்ஸ் வாங்கறதுக்கு முன்னுக்கு வந்துடாதீங்க. இந்த முன்னூத்தி இருபத்தி மூன்று நிறுவனங்களில் சுமார் இருநூத்தி எண்பத்தி ஏழு நிறுவனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு முதலே நம்ம நாட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பொருளாதார தாராளமயமாக்கலுக்கு பிறகு பாருங்க, இந்த இருநூத்தி எண்பத்தி ஏழு நிறுவனங்களும் அப்போதிருந்தே உள்ள வந்தது. அதுல ஒட்டுமொத்தமா நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த சுவிட்சர்லாந்து நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் எண்ணிக்கை சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் பேர். அந்த வரிசையில முதலீடு செய்யும் அளவு, ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்குள்ள வந்து முதலீடு பண்றாங்க இல்லைங்களா, அப்படி வச்சு பார்க்கும்போது இரண்டாயிரம் வருஷத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இந்திய தூதரகத்தோட தரவுகளின்படி இந்தியாவில் சுவிட்சர்லாந்து சுமார் ஒன்பது புள்ளி ஏழு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. இதுல ஸ்பெஷல் அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்ன தெரியுங்களா? இந்த இன்வெஸ்ட் பண்ற அளவு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த ஆண்டுக்குள்ள ஐம்பத்தி மூன்று சதவீதம் நம்ம நாட்டில் சுவிட்சர்லாந்து முதலீடு செய்யும் அளவு என்பது இந்த வருஷத்துக்குள்ள ஐம்பத்தி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆண்டு கணக்குப்படி சுவிட்சர்லாந்து இந்தியாவோட மிகப்பெரிய பதினைந்தாவது வர்த்தக கூட்டாளி பட்டியலில் இருக்கான். நமது நாட்டில் உள்ள பெரும்பாலான மாநிலங்களில் சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்காங்க. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஹரியானா, டெல்லி எல்லா ஸ்டேட்லயும் பாருங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களாம். இப்ப இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்வி கேட்பாங்க, கேள்வி எழுப்புவாங்க, ஏன்பா முதலீடு அளவை வைத்து பார்க்கும் பொழுது நம்ம நாடு சுவிட்சர்லாந்துல முதலீடு செய்த அளவை விட சுவிட்சர்லாந்து நம்ம நாட்டில் முதலீடு செய்த அளவு தான் ரொம்ப பெரிய தொகை. அப்படி வச்சு பார்க்கும்போது நம்ம நாட்டோட தேவை தானே சுவிட்சர்லாந்துக்கு தேவையா இருக்கு. ரெண்டாவது நிறுவனங்கள், சுவிட்சர்லாந்துல நம்ம இந்திய நிறுவனங்கள் இருக்கிற அளவை காட்டிலும் பல மடங்கு சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் தான் நம்ம நாட்டில் இருக்கு. அப்படி வைத்து பார்க்கும்போதும் நம்ம நாட்டோட தேவை தானே சுவிட்சர்லாந்துக்கு தேவையா இருக்குன்ட்டு ரெண்டாவது கேட்பாங்க. இப்படி கேட்கிற கேள்விக்கு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய உண்மை இருக்கு, மிகப்பெரிய உண்மை ஒளிஞ்சிட்டு இருக்கு. நம்ம அடுத்து சொல்லுவோம். இப்போ சுவிட்சர்லாந்துல நம்ம நாட்டு நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்காங்க இல்லைங்களா, அதன் மூலமாக ஒரு ஐந்தாயிரம் பேர்கள் அங்க ஒர்க் பண்றதா தரவுகள் சொல்லுது. அதே சமயத்துல சுவிட்சர்லாந்து நிறுவனம் முன்னூத்தி இருபத்தி மூன்று நிறுவனங்கள் நம்ம நாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதுல பணிபுரியும் ஊழியர்களின் எண்ணிக்கை நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்க ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேர். இரு நாடுகளுக்கு இடையில் போடப்பட்ட வர்த்தக ரீதியான ஒப்பந்தம் திடீர்னு பாருங்க ஏதோ ஒரு காரணத்தின் மூலமாக உடைந்து போய் ரெண்டு பேருக்கும் ரெண்டு நாட்டுக்கு இடையில் பிரச்சனை வந்ததுன்னா, நீ எங்க நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணது போதும்பா, இனிமே பண்ணாதீங்க, நாங்களும் உங்க நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது இதுல முதலீடை இழக்கிறது ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஆனால் அதன் மூலமாக இழக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அதை இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல நம்ம கேள்வி கேட்கணும். யோ சும்மா நிறுத்தியா, இதுக்கு மேல பேசினா அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு ஒரு சிலர் சண்டைக்கு வரது கூட வாய்ப்பு இருக்குது பயங்கரமா. ஆ ஏன் தெரியுங்களா? நாட்டுப்பற்று. நம்ம நாட்டு பக்கம் நீங்க பேசாம தேவையில்லாம வேற நாட்டு பக்கம் நீங்க பேசாம தெரியுதுன்னு சொல்லி கத்தத்து கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதுல நாட்டுப்பற்றுன்றது கூட எல்லாருக்குமே இருக்கும், இருக்கவங்களுக்கு தான் இருக்கணும் அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நேர்மைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, நியூஸ் எடுத்து போடும்போது இப்போ யாருக்கு யாரால லாபம்ன்றத இந்த ஏற்றுமதி இறக்குமதி இருக்கு இல்லைங்களா, அந்த அளவை வச்சு பார்க்கும்போது யாரோட ஏற்றுமதி அதிகமா எந்த நாட்டுக்கு இருக்கு, எந்த நாட்டுல இருந்து எந்த நாடு இறக்குமதி பண்ணுன்ற ஒரு அளவை எடுத்து பார்த்தா சுத்தமா தெரிஞ்சு போயிடும் இல்லைங்களா. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தரவுகளின்படி, ஏற்றுமதி இறக்குமதி தரவுகளின்படி இரு நாடுகளுக்கு இடையில் நடந்த இந்த வர்த்தகம் என்பது சுமார் முப்பது புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் வர்த்தகம் நடந்திருக்கு. சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் தான் நம்ம நாட்டில் அதிகமா இருக்கு. அப்படி வச்சு பார்க்கும்போது நம்ம நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அளவு தானே அதிகரிக்கணும், அதற்கு மாறாக நேர் எதிராக இறக்குமதி செய்யும் அளவு தான் அதிகமாக இருக்கு. சரி, நம்ம நாட்டில இருந்து சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி பண்றாங்க இல்லைங்களா, என்னென்ன ஏற்றுமதி பண்றாங்க? இயற்கை ரசாயனம், முத்து, ரத்தனங்கள், நகைகள், துணி, சாயம், தோல் பொருட்கள், பருத்தி, பிளாஸ்டிக், காஃபி போன்ற பொருட்கள் இங்கிருந்து சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சரி, சுவிட்சர்லாந்துல இருந்து நம்ம என்னென்ன இறக்குமதி பண்றோம்? மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்குது பாருங்க, கோல்டு, கோல்டு, தங்கம், தங்கம், வெள்ளி, ரசாயனம், மருந்துகள், இயந்திரங்கள், போக்குவரத்து சாதனங்கள், கைகடிகாரங்கள் போன்றவற்றை பாருங்க சுவிட்சர்லாந்துல இருந்து நம்ம நாடு இறக்குமதி செய்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் முப்பது புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு நடந்த வர்த்தகத்துல இந்த இறக்குமதி செய்த அளவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு. அப்ப ஏற்றுமதி செய்யப்பட்ட வர்த்தகத்தோட மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஏற்றுமதி வர்த்தக மதிப்பு. அப்ப இருபத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான வர்த்தகம், இறக்குமதியான அந்த வர்த்தகம் ரொம்ப பெருசுங்களா, இல்ல ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஏற்றுமதி செய்யப்பட்ட வர்த்தகம் பெருசுங்களா? அப்ப இந்த வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி செய்யற பங்கு ரொம்ப பெருசுங்களா, இல்ல சுவிட்சர்லாந்துல இருந்து நம்ம நாடு இறக்குமதி செய்யற பங்கு ரொம்ப பெருசுங்களா? இந்த வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, மக்களோட பார்வைக்கே விட்டுரும். இதுல யாரோட தேவை யாருக்கு அதிகமாக இருக்குன்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. ரெண்டு நாட்டோட தேவை ரெண்டு நாட்டுக்கும் தேவையா இருக்குன்னு சொல்லும்போது சரி, எம்எஃப்என் பட்டியலிருந்து நம்ம நாட்டை சுவிட்சர்லாந்து நீக்கிட்டாங்க இல்லைங்களா? எங்க அதற்குண்டான வழிமுறைகளை உடனடியாக அந்த பட்டியலில் மீண்டும் சேர்ப்பதற்குண்டான வழியை ஏதாவது பண்ண வேண்டியதானே? இல்ல அது சம்பந்தமா மக்களுக்கு ஏதாவது பாருங்க ஊடகத்தின் வழியாக தெரியப்பட்ட வேண்டியதானே? இப்படி இப்படி இருக்குங்க, இந்த மாதிரிலாம் இருக்குங்க, நாங்க ஏதாவது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த பிரச்சனையை பாருங்க டைவர்ட் பண்றதுக்காகத்தான் இதை போன்ற பிரச்சனை இழுத்து விட்டுறாங்க. அதுக்கு பின்னாடியே போட்டோம் சொல்லி. ஏன்னா பொருளாதார பிரச்சனை நாடு முழுக்க இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனை நாடு முழுக்க இருக்கு, நிதி ஒதுக்கீடு ஐயோ எல்லா ஸ்டேட்டுக்கும் எங்களுக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு. அது குறித்து ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்க இல்லையா நாடாளுமன்றத்துல? அப்படிலாம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்காம இருக்கணும்னா வேற ஏதாவது பிரச்சனையை பாருங்க, கோபத்தை மூட்டுற மாதிரி தூண்டி விட்டுருந்தோம்.
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
தூண்டி விட்டுட்டு அதன் மூலமாக அதுக்கு பின்னாடியே போக வேண்டியதுதான். இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி நிதி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி பெண்டிங் இருக்குங்க. பெண்டிங் இல்லை, சுத்தமா நீங்க ஒதுக்கவே இல்லைங்க. அதை ஒதுக்குற வழியை பாருங்கன்னு சொன்னா சார் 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 காசே கிடையாதுங்க, எங்ககிட்ட காசே இல்லைங்க. இல்லைங்க, இப்போதான் பாருங்க அடுத்த வருஷம் நடக்க போற கும்பமேளா, இந்த கும்பமேளா நிகழ்ச்சிக்கு அடுத்த வருஷம் நடக்க போற கும்பமேளா நிகழ்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ஒதுக்கி அதுல முதல் தவணையாக ஆயிரத்தி ஐம்பது கோடி கொடுத்துட்டு இருக்கிறீங்களேங்க. ஒதுக்கிட்டோம். ஆமாங்க, ஆயிரத்தி ஐம்பது கோடி ஒதுக்கி இருக்கீங்கன்னு நம்ம ஞாபகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. என்னங்க இது, கும்பமேளாக்கு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ஒதுக்கிட்டு ஐம்பது பர்சன்ட் தான் நான் கொடுத்துருக்கோம், ஆயிரத்தி ஐம்பது கோடி. அப்ப ஆயிரத்தி ஐம்பது கோடி பெண்டிங் வச்சிருக்கோமா? ஏ, சே, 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 எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டோம். கும்பமேளா என்பது நம்ம நாட்டுக்கு எவ்வளவு தேவையான மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு போய் நம்ம பெண்டிங் வைக்கலாமா? மிச்சம் இருக்கிற ஐம்பது பர்சன்ட் ஃபண்டையும் மீதி இருக்கிற ஐம்பது சதவீதம் ஆயிரத்தி ஐம்பது கோடி ஃபண்டையும் பாருங்க மொத்தமா எடுத்து கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி நிதியிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடியிலிருந்து கொஞ்சம் கொடுங்கன்னு சொன்னா காசு இல்லை. சரி, தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்துருச்சுங்க, மழை வந்துருச்சுங்க, அதன் மூலமாக ஏற்பட்ட பாதிப்பை சரி பண்றதுக்கு ஏதாவது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கொடுங்கன்னு சொன்னா அதுக்கும் காசு கிடையாது. அப்ப கும்பமேளா அது நம்ம நாட்டுக்கு தேவையான மேளா இல்லைங்களா? அந்த மேளாவுக்கு நாங்க வேணுன்ற அளவுக்கு கொட்டி கொட்டி மேளம் கொட்டுவோம். நீங்க என்ன கேட்கறது?
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
கேட்கவே கூடாது. அப்படி கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பாருங்க நாடாளுமன்றத்தில் இதே போல பிரச்சனை எழுப்பி விடுறாங்க. சரி, எழுப்பத்திருக்கட்டும். இப்போ அம்பேத்கர் அவர்கள் பெயரை சொன்ன அளவுக்கு கடவுள் பெயரை சொல்லியிருந்தா இந்நேரம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்க வாசல் அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ மகாதீபத்தை திருவண்ணாமலையில் ஏற்றும் மகாதீபத்தை பார்ப்போருக்கு இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி வரம் கிடைக்கும்னு புராணங்கள் எழுதி வச்சிருக்கீங்களாமே. ஒரு பக்கம் அம்பேத்கர் பேரை சொன்ன அளவுக்கு கடவுள் பேரை சொல்லியிருந்தாலாவது பாருங்க ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்றாங்க.
इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
இந்த பக்கம் பாருங்க மகாதீபத்தை ஏத்துறதை பார்த்தாலே இருபத்தி ஒரு தலைமுறைக்கு முக்தி வரம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்ப முக்தி வரம் கிடைக்கும்னு மகாதீபத்தை பார்த்தாலே இருபத்தி ஒரு தலைமுறைக்கு முக்தி வரம் கிடைக்கும்னு சொன்னா, அப்ப அங்கேயே மகாதீபம் ஏற்றப்படும் அங்கேயே பிறந்து வளர்ந்த திருவண்ணாமலையில் பிறந்து வளர்ந்த அந்த ஏழு பேரு மண் சரிவுல சிக்கி ஏங்க செத்து போனாங்க? ஏற்றுகின்ற மகாதீபத்தை ஒரு முறை பார்த்தாலே இருபத்தோரு தலைமுறைக்கு முக்தி வரம் கிடைக்கும்னு சொன்னா, அப்ப மகாதீபம் ஏற்றும் அந்த இடத்திலேயே பிறந்து வளர்ந்த அந்த ஏழு பேரு எதுக்காக செத்துட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்கலங்க. இப்படி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன பதில் வராங்க தெரியாது. அமித்ஷாஜி அவர்கள்கிட்ட கேட்டு அடுத்த நாடாளுமன்ற அமர்வுல சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது நம்ம அமித்ஷாஜி அவர்கள் அடிச்ச அந்த பல்ட்டியை குறித்தும் இந்த டேக் டைவர்ஷன் வேலையில இறங்கியிருக்க நம்ம ஜி ஆன்கோபி குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் என்னோட காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.